ஷபா. பிரியாமா,
என்ன
கொஞ்சம் தண்ணி தாயா.
உங்க பின்னால தானே இருக்கு, எடுத்து குடிக்க வேண்டியதானே?
என்னாச்சு? கொஞ்சம் சிடு சிடுன்னு இருந்த மாதிரி இருக்கா?
ஏன் உங்க அப்பாட்ட பேசும் போச்சல எப்படி பேசிட்டு இருந்தியா? உங்க அப்பா என்னதான் சொல்லி தந்தாவ?
அவிய ஆயிரம் சொல்லுவாவ, அதெல்லாம் காதுல போட்டா முடியுமா?
ரெண்டு மாசத்துக்கு ஜாமான் வாங்கி போட்டிருக்காவ. சொல்றது கரெக்டு தான். இதுல நானும் அக்காவும் காப்பி குடிக்க மாட்டோம். அவர் நாலு நேரம் குடிக்காரு காப்பி. அதுக்கு தின்பண்டம் வேணும். அது சாதா பண்டம் போகாது, முட்டை வச்சு போட்டு கொண்டு வாங்குவாரு, சீவல்ஸ் பண்ணி தான் சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் ரூபா எப்படி ஆகாம இருக்கும்? நார்மலா ஒரு ஆள் ஒரு நேரம் சாப்பிடும்.
சரி,
ஒரு நேரம் சாப்பிடுறதே மூணு பேர் சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுதாரு ஒரு நேரம்.
இப்போ இதெல்லாம போய் நான் அவ- அப்பாட்ட போய் கணக்கு காமிச்சிட்டு இருக்க முடியும்?
நீங்க கேட்கணுங்க, கேட்கணும்.
சரி விடு, அவங்களுக்கு தான் வயசாகி போச்சு, ஏதோ பேசணும்னு பேசுறாங்க.
நான் என்னைக்காச்சும் அத்தையை பத்தி உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கானா? அவ தானே சிடு சிடுன்னு நிக்காவ. அப்ப நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும்.
நான் எப்படி பிரியா அப்பா போய் எதுவும் சொல்ல முடியும்?
எங் எனக்கு நீங்க வந்து கண்ட்ரோல் என்ன நீங்க பண்ணலாம், உங்க அப்பா என்ன பண்ணக்கூடாது.
ஐயோ என்ன பிரியா, அது என்ன உங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா உங்க அப்பா மாதிரி தானே.
எங்க அப்பா வந்து உங்களை நம்பி தான் கட்டி தந்திருக்காவ, உங்க அப்பாவை நம்பி கட்டி தரல.
சரி சரி விடு, கோவப்படாத கோவப்படாத. அவங்க ஏதாவது சொன்னா
எதுக்கு எடுத்தாலும் என்ன கோவப்படாத கோவப்படாத. உங்க அண்ணன் நல்லா செட்டில் ஆயிட்டாவ வெளிநாட்டுல போய் இருந்துகிட்டு.
இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்ற? அப்பாவை பிறகு நம்ம ஒரு ஆளாவது இருந்து பார்க்காண்டாமா? சரி என்னமோ பேசினாவும் ஒரு காதுல வாங்கி ஒரு காதுல விட, யாராச்சும் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாமா?
என்னங்க சொல்லுங்க, அவிய இல்லாத டைம் தான் எனக்கு சந்தோஷமே.
ஷோ, இப்போ நான் என்ன பண்ணணுங்கிறா நீ?
நீங்க அவங்ககிட்ட போய் சண்டை போடுங்க, எனக்கு ஏசுங்க, எனக்கு தெரியாது. இப்போ ஏசிட்டு வாங்க.
என்ன பிரியா பேசுற? அது எப்படி ஏச முடியும்? உங்க அப் இப்ப நான் சொன்ன உங்க அப்பா போய் நீ ஏசுவியோ?
எங்க அப்பா தப்பு பண்ணா ஏசதான் செய்வேன். நீ உங்க அப்பா தப்பு பண்ணலாம்னு தெரியுதுல்ல உங்களுக்கு?
எங்க அப்பா எங்களை அப்படி வளர்க்கலாமா? அப்படிலாம் நாங்க எதிர்த்து பேச மாட்டோம்.
பேசாதுங்கன்னா இப்ப நான் தனியா சோறு பொங்கி நான் உங்களுக்கு மட்டும் தான் தருவேன். உங்க அப்பா கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
ஐயோ ஏன் பிரியா இப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தையா பேசுற? அதான் எங்க அம்மா ஒண்ணும் ஒண்ணும் சொல்லலைல்ல, எங்க அம்மாக்காகவாவது அனுசரிச்சு போயேன்.
எவ்வளவு காலத்துக்குங்க அனுசரிச்சு போக முடியும் உங்க அம்மா காண்டி உங்க அம்மா காண்டின்னு?
சரி விடு, சரி.